ப்ரோ புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா வீடியோ லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. காலையிலேயே வந்து எலும்பி நான் கோழி தவிடு வரைச்சிட்ருக்கேன் ப்ரோ. அதான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பிடிச்சா வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லா வீடியோவுக்கும். இப்போ தவிடு தான் ப்ரோ வரைச்சிட்ருக்கேன் காலத்து. நமக்கு தெரிஞ்ச இந்த கோழி வளர்ச்சி இந்த மாதிரி தான் ப்ரோ தெரியும். சும்மா பைக்கு வந்து அப்பப்போ வீடியோ எடுப்பேன். சும்மா அது வந்து போட்ட வீடியோ தான் ப்ரோ. பைக் வீடியோலாம் எடிட் பண்ணி போடுவேன். ஏன்னா நமக்கு பைக்கை பற்றிலாம் வீடியோ இருந்தாலும் எடிட் பண்ண தெரியாது. சும்மா நம்ம தெரிஞ்ச மட்டும் கோழி வளர்க்கிறத பற்றி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணோம். அதுக்காண்டி யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். அது மாதிரி தான் ப்ரோ வீடியோ போட்டுட்ருக்கேன். என்ன இடையில பைக் எடுத்தேன்னா சரி இருந்தாலும் பைக் வீடியோ போடணும்னு சொல்லி பைக் வீடியோ போட்டேன் ப்ரோ. புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. ஏன்னா லைக் பண்ணிவிட்டு வீடியோலாம் பாருங்கள் ப்ரோ. அது நிறைய லைக்கெல்லாம் ஒன்றுமே வாட்சஸ் டைமே கம்ப்ளீட் ஆகல ப்ரோ. சப்ஸ்கிரைபர் மட்டும் ஐயாயிரத்துக்கிட்ட போயிட்டு ப்ரோ. வாட்சஸ் டைமே கம்ப்ளீட் ஆகலை இன்னும் யூடியூப்பில். ஐநூறு தான் வாட்சஸ் டைம் இருக்கும். நாலாயிரம் வாட்சஸ் டைம் ஆகணும் ப்ரோ. இந்த வருஷமாக நாலாயிரம் வாட்சஸ் டைம் ஆயிரம்னு நினைக்க நம்பிக்கையோடு இருக்கேன். நீங்கள் தான் ப்ரோ அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஐயாயிரம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறேன் ப்ரோ. ஒரு நாலாயிரம் வாட்சஸ் டைம் தான், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி தாங்க ப்ரோ எல்லோரும். இந்த குவாலி நான் தவிடு தான் ப்ரோ விரசிட்ருக்கேன். இங்கே சப்போர்ட் பண்ணால் தான் ப்ரோ நானும் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களாம் வளர முடியும். அதனால் நமக்கு தெரிஞ்ச மட்டும் நம்ம தெரிஞ்ச அளவு தான் ப்ரோ நம்ம வீடியோ எடுத்து போட முடியும். அதே மாதிரி ஃபோன் வந்து கேமராவில் குவாலிட்டி கம்மியாக தான் ப்ரோ இருக்கும். மேக்ஸிமம் அதை நான் வீடியோவில் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் தான் ப்ரோ, பழைய ஃபோன் என் ஃப்ரெண்டு வந்து நான் வாங்கி விலைக்கு வாங்கி வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் வீடியோலாம் குவாலிட்டி கம்மியாக தான் ப்ரோ இருக்கும். பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ யூடியூப் சேனலில். பாருங்கள் ப்ரோ, தவிடு தான் ப்ரோ விரசிட்டுருக்கேன் கோழிக்கு. நேராக ஞாயிற்றுக்கிழமையா ப்ரோ, நேரே அப்படி ஜாலியாக கோழிகளுக்கெல்லாம் இறையெல்லாம் வைப்போம். எல்லாத்தினால தான் வேலைக்கு போகிறதுக்காண்டி அங்கேயும் ஓடுறதுக்கே டைம் கரெக்டாக இருக்கும் ப்ரோ. வேலைக்கு போகக்கூடிய அவசரத்தில் கோழியில் இறையெல்லாம் நம்மளால் வைக்க முடியாது. வீட்டில் தான் இறை வச்சு வளர்த்துட்டு இருக்கேன் வைப்போம். அது கோழி தவிடு வர நான் போய் வாங்க மாட்டேங்க, எல்லாம் வீட்லேயே தான் வாங்கி வைக்காத. அதனால தான் ப்ரோ இதெல்லாம் ப்ரோ கோழி கூட்டுக்கு போகணும். நான் தவிடு விரசிட்டேன், இனி இதை தூக்கிட்டு போகணும். ஃபுல் வீடியோ பாருங்கள் ப்ரோ. பிடிச்சிருந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் பாருங்கள் ப்ரோ. காலத்தையே நான் வந்துட்டேன். ஒரு ஒரு கோழி கூட திறந்துட்டு ப்ரோ, திறந்துட்டு நான் வீடியோ எடுக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள் ப்ரோ, நல்லாயிருக்கும். கோழி கூட நான் திறந்துட்டுருக்கேன். திறந்த நைட்டு தான் இற வைக்கணும். இப்போ வீடியோ அப்படியே எடுத்துகிட்டு தான் ப்ரோ கோழி கூடலாம் திறக்கேன்.
கேப் அடிச்சு அடிக்கலாம். அப்போ அப்படி திறந்து விட்றேன். தவிட கையிலே தூக்கிட்டு போயிடணும் ப்ரோ. அதெல்லாம் அவ்வளோ தவிட இல்லாமல் ஆக்கிறோம் கோழி அல்வா. நான் ஒரு கூட்டு இதை திறக்கணும். அப்புறம் வாத்து கூடு உள்ள ஒரே ஒரு வாத்து கிடக்கும் ப்ரோ. இங்கே பாருங்க ப்ரோ, ஒரே ஒரு வாத்து தான் ப்ரோ கூட்டிலே கிடக்கு. சரி, அப்படியே இந்த கோழி கூடையும் திறந்து விட்ருவோம். கோழியை நான் திறந்து விட்டுட்டேன். அவ்வளோ கோழி ஒரே இடத்துல இறம் இருக்கனால அவ்வளோத்தையும் தட்டி இல்லாமல் வைக்கிறேன் ப்ரோ. அதான் சரி, இறையும் ஒரு ஒரு பிளேட்டாக மாற்றி வச்சிருவோம். எனக்கு கொஞ்சம் இறா வந்து வாத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன் ப்ரோ. இது வந்து வாத்துக்கு கூட்டுக்குள்ளே ஒரு வாத்து இருக்கும் ப்ரோ. இருக்கு, இப்போ வருவான் ப்ரோ சாப்பிட. கோழி கூட்டில் முட்டை கடை கோழி முட்டை ஒன்றுமே இல்லை ப்ரோ இந்த கூட்டில். சரி, கூட ஒரு பாத்திரம் எடுத்து தவிடு வைப்போம் ப்ரோ. இன்னொரு பாத்திரத்தையும் தவிடு வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்க தவிட கொண்டு வீட்டுக்குள்ளே வச்சிடலாம் ப்ரோ.
கூட்டுக்குள்ளே ஒரு கோழி இருக்கும் ப்ரோ, அதுக்கு அந்த தவிட வச்சிருவோம்னு சொல்லி வச்சுட்டேன். அந்த கோழி ஏற்கனவே கொத்தி கழுத்தெல்லாம் பிஞ்சு நான் இப்போ தான் ப்ரோ அந்த கோழிக்கு கழுத்து இதெல்லாம் ஆறிட்டுருக்கு. இது ஒன்றும் கூட்டுக்குள்ளேயே தான் எப்பவும் கிடக்கும், வெளியெல்லாம் போகாது, வேறு கோழியை கொத்திடுன்னு சொல்லி அந்த கோழியில் வீடியோ எடுப்பேன்னு சொல்லி எடுக்கும் ப்ரோ. புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. எல்லா வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நண்பா இது நான் ஃபுல்லாகவே வீடியோ எடுக்க எடுக்கவே வாய்ஸ் கொடுத்துட்டேன் ப்ரோ, அதனால தான் ப்ரோ அப்படி சொல்லி. இல்லைன்னா வீடியோ எடுத்தால் ரெண்டாவது வாய்ஸ் கொடுப்பேன், நைட்டில் வேறு. அது சரி அப்படியே வீடியோ எடுக்க சொல்லி அப்படியே வாய்ஸ் கொடுத்து எடுப்பேன்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு நான் தவிட தட்டி போட்டுரு ப்ரோ கோழி. சரி ப்ரோ, அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. எல்லாருக்கும் பாய் ப்ரோ.